அப்போது குரூப் 2க்கு படிக்கிறவங்களும் சரி, குரூப் 4க்கு படிக்கிறவங்களும் சரி, அடுத்த வருஷம் படிக்கிறவங்களும் சரி, சரியா, குரூப் 4க்கு சொல்யூஷன் தரமாட்டாங்க, அது கன்ஃபார்ம் சார்ன்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணாதீங்க. அதுதான் சொல்கிறேன், இந்த மைண்ட் செட்டுக்கு தான் வந்துடாதீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து சொல்கிறேன். இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அடுத்த வாரம், சரியா, 8 இன்னும் ஒன் வீக் இருக்குது, 13ஆம் தேதி குரூப் 4க்கு ரீ எக்ஸாம்ஸ் வேணும். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இல்லை அப்படிங்கிறத வலியுறுத்தி அறவழியில் போராட்டம் நடத்துறதுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதை நான் வந்து நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கன்வே பண்ணிடுறேன்.
YouTubeல வழி நடத்துறவங்க, கோச்சிங் சென்டர் வச்சு வழி நடத்துறவங்க, பயிற்சி நிறுவனங்கள், ஓகேங்களா? கைடன்ஸ் உங்களுக்கு வந்து பர்சனலாக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து இதுக்கு குரல் கொடுக்குறாங்கல்ல, ஓகேங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே அவங்கவுங்க தரப்புல குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, போராட்டம் நடத்துறாங்க. தஞ்சாவூர்ல ஒரு போராட்டம் நடந்துச்சு. இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் நடக்க போகுது. நடராஜ் சார் வந்து ஒரு முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அப்புறம் இந்த எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த ரீ எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதனால எல்லாரும் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அதுல தவறு இருக்குங்கிறதுனால தான். டிஎன்பிஎஸ்சி அதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அப்ப நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன் மைண்ட்ல, டிஎன்பிஎஸ்சி பண்ண மாட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி அதை வந்து செயல்படுத்த மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. சரி ஓகே, இது எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அப்ப நீங்க வரக்கூடிய எல்லா தேர்வுக்கும் எல்லா எக்ஸாமுக்கும் அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும்.
மாநில அளவில் ஒரு முழு அப்படிங்கிறது கவன ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு காரியம் அப்படிங்கிறது நடக்க இருக்கிறது. ஸோ இதில் அனைத்து மாணவ அந்தமாக இருக்கக்கூடியவர்களும் போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களும் ஸோ இதில் கலந்து கொள்ளணும். ஸோ நமக்கான உரிமை, நமக்கான தேவை அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ என்ன முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு அப்படிங்கிறது மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். அதே மாதிரி வந்து தமிழில் எழுதுபவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். தமிழ் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மெயின்ஸ் எழுதக்கூடியவர்களுக்கும் ஸோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படணும். ஸோ டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். எந்த ஒரு அந்தமாக இருக்கக்கூடிய முறைகேடுகளும் நடக்கக்கூடாது. ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் சரியாக இதுதான் சிலபஸ் அப்படிங்கிறத சரியாக அதை கொடுத்துட்டு அதன்படி கேள்விகள் அமைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸோ வருகிற அந்தமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல ஆகஸ்ட் 13 அப்படிங்கிறது வருகிற, அதாவது புதன்கிழமை, நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து சென்னையில நம்ம கொடுக்குறோம். ஸோ அனைவரும் ஸோ வரணும், ஆதரவு தரணும். ஸோ இது மாணவர்கள் நலன் கருதி ஸோ நான் doctor Hariharan, Thendral IAS Academy, Karaikudi. Thank you so much.